தமிழ் மாதங்களில் வழிபாட்டிற்கு உகந்ததாகவும் சிறப்பு மிகுந்த மாதங்களாக சொல்லப்படுவது தான் இந்த ஆடி மாதம். ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே போல ஆடி மாதத்தில் பலவிதமான சிறப்பான நாட்கள் வந்தாலும் கூட ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை விரதம் அப்படிங்கிறது முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கான அற்புதமான ஒரு நாள் அப்படிங்கிறது உண்மை. அந்த ஆடி அமாவாசை நாளில் செய்யவே கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. நம்ம இந்த உலகில் பிறப்பதற்கு முக்கிய காரணமாக யார் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளுடைய ஒவ்வொருத்தருடைய தாய் தந்தை அவங்க தான் இருப்பாங்க. அவர்களுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டியது அப்படிங்கிறது அவர்களுடைய வாரிசுகளின் கடமைகளில் ஒன்று அப்படிங்கிறது கட்டாயமான ஒன்று. அதிலும் பார்த்தோன்னா அமாவாசை நாளில் அவர்களை நினைத்து வழிபடுவதால் வாழ்க்கையில் பல நன்மைகள் பெற முடியும் அப்படிங்கிறது ஐதீகம். ஆனால் இன்றைய அவசர கால உலகில் அனைத்து அமாவாசை நாட்களிலும் நம்ம முன்னோர்களுக்காக விரதமிருந்து வழிபடுவது அப்படிங்கிறது முடியாத காரியம் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம முன்னோர்களுக்காக அவசர யுகத்திலும் அவர்களுக்கு வழிபாடு செய்வது அப்படிங்கிறது கட்டாயமாக செய்ய வேண்டிய ஒரு ஒன்று. அந்த வகையிலையும் சில குறிப்பிட்ட அமாவாசை தவறவே விடக்கூடாத வழிபாடு செய்வதற்கான ஒரு முக்கியமான அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அமாவாசை என்னைக்குன்னு பார்த்தோன்னா ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலய அமாவாசை, தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அப்படின்னு இந்த மூன்று நாட்களிலும் வழிபாடு செய்தோன்னா பல ஆண்டுகள் வழிபட்டதற்கு சமமாக அது கருதப்படும் அப்படின்னும், செய்த பாவங்கள் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.